அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது வந்து தொழில் விருத்தி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ ஒரு தனியாக ஆஃபீஸ் போட்டு அதுக்கு வாடகை கொடுத்து ஒரு சாதாரணமான விஷயமா நம்ம எல்லாம் எடுத்துக்கிடுவோம். அது சாதாரண விஷயமா இல்லை. அப்ப இந்த தொழில் விருத்தி மனிதனுக்கு ஏற்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் உள்ளவர்கள் எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த எண்ணத்தை செயலாக்கக்கூடிய ஒரு தன்மை எந்த நட்சத்திரத்திற்கு ஒன்று உண்டு அப்படின்னா, உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு அந்த முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா அது உங்க ராசிக்கு ஆறாவது இடத்துல இருக்கும். அப்ப ராசிக்கு ஆறாவது இடத்துல போய் வந்து பதிமூணாவது நட்சத்திரம் இருக்கும். அதற்கடுத்து பதினஞ்சாவது நட்சத்திரம், பதினஞ்சாவது நட்சத்திரம் வந்து நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கும். ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கும். அப்ப எப்பயுமே ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்பது நம்முடைய தொழிலுக்கு வந்து பாக்கியஸ்தானாதிபதியா வரும். ஆறாம் இடம் என்பது ராசிக்கு பத்து கூடையவனுக்கு பாக்கியஸ்தானாதிபதியா வரும். சரியா? அப்ப ராசிக்கு பத்து கூடையவனுக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியா வரும். ஏன்னா ராசிக்கு பத்து கூடையவனுக்கு அந்த ஆறா பதிமூணாவது நட்சத்திரம் பாக்கியஸ்தானாதிபதி. அதே சமயத்துல வந்து ராசிக்கு பத்து குடையவனுக்கு இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் அடுத்த ராசியாக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது வந்து பத்துக்கு பத்தாம் இடமாக வரும். பத்துக்கு பத்தாம் இடமாக வரும். அப்ப இதை என்ன செய்யணும்? எல்லா மனிதனும் என்ன செய்யணும்? அப்ப என்ன சொல்லலாம்னா, பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருள், பதினைந்தாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருள், இதை ரெண்டையுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம வந்து சாப்பிடணும், அலுவலகம் கொண்டு போகணும். ஏன்னா பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த பழங்களை நீங்கள் யூஸ் பண்ணணும் அல்லது நீங்கள் கொண்டு போகணும். இப்படி கொண்டு போய் நீங்க வந்து அதை சாப்பிடலாம். சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் ஸ்தானம் வந்து வலிமையாகிவிடும். பதிமூணு என்பது அதிர்ஷ்ட நட்சத்திரம், பதினஞ்சு என்பது பந்தம், பந்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப பந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை நாம் சாப்பிட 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 என்ன நடக்கும் அப்படின்னா பந்தங்கள் வரும். பந்தம்னா என்ன சொல்றோம், நம்மளை நாடி வரக்கூடிய கிளையண்டே பந்தம் தான். அந்த பந்தம் வ வரும். அந்த பந்தத்தை வந்து என்ன சொன்னா நம்ம யூஸ் பண்ணணும். அப்ப என்ன சொல்லலாம்னா எப்பயுமே அலுவலகத்தில் பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருளும் பதினைஞ்சாவது நட்சத்திரத்திற்குண்டான பொருளும் நம்ம அலுவலகத்தில் இருக்கணும். என்னுடைய ராசிக்கு பதிமூணாவது நட்சத்திரம் பூசம். ஆப்பிள் எப்பயுமே வீட்டில இருந்து வரும்போது கண்டிப்பாக ஒரு ஆப்பிள் வீட்டில் கொடுத்து விட்டு வச்சிரு வச்சு விட்டுருவாங்க. அது சாப்பிட்றது சாப்பிடாதெல்லாம் ரெண்டாவது விஷயம். யாராவது ஒரு கிளையண்ட் வந்து பரிபூர்ணமாக அவங்களுடைய வேலையை முடிச்சுட்டு அந்த பணத்தெல்லாம் கொடுக்க வித்துட்டு போகும்போது நம்ம அவங்கள வெறுங்கையா விடக்கூடாது. வெறுங்கையா கூட நம்மளுடைய பதிமூணாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை கையில கொடுத்து அனுப்பிடணும். ரெண்டாவது பதினஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்னுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா வந்து மகம், பந்தம். மகத்துக்கு உண்டான மாங்காய் ஊறுகாய் ஒரு டேபிள்ல இருக்கும். மத்தியானம் நான் சாப்பிடும்போது அதை லேசாக டேஸ்ட் பண்ணத்தான் செய்வோம். இது ஏன் சொல்றேன்னா நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தி, ஏன்னா நம்ம ரெண்டு ஆஃபீஸ் வச்சிருக்கோம், ரெண்டு ஆஃபீஸ்லையும் வேலைக்காரர் போட்டிருக்கோம். அப்பங்கும்போது இதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் பண்றது அப்படிங்கிறத தனியாக ஆஃபீஸ் போட்டிருக்கிறவங்க இனிமேல் நீங்கள் போடுவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை வந்து என்ன சொல்லணும் உருவாக்க முடியும். அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் நீங்க வந்து என்ன சொல்லணும் செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பதிமூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, பதினஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு அது பழங்களாக கொண்டு போங்க, நீங்க சாப்பிடலாம். வருகின்றவர்கள் உங்களை திருப்திப்படுத்திட்டு நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு கேட்ட தொகைகளை கொடுத்துட்டு அவங்க சந்தோஷமாக போகும்போது இந்த ரெண்டையும் நீங்க அவங்க கையில கொடுத்து விடும்போது இது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுல மாற்று கருத்தே வந்து கிடையாது. அதற்கடுத்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், நம்முடைய நட்சத்திரத்திற்கு மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை நீங்கள் எப்பயுமே தானம் பண்ணிக்கிட்டே வாங்க.
ஏன்னா மூணு என்பது விபத்து, அஞ்சு என்பது காரிய தடை, ஏழு என்பது வதம். அப்ப இந்த நட்சத்திரத்துங்களுக்கு உண்டான ஒவ்வொன்றுலேயும் மூணு நட்சத்திரம் வரும் இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா அவிட்ட நட்சத்திரம்னா அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு மூணா மூ விபத்து தா விபத்து தாரை நட்சத்திரம், பூரட்டாதி பூஸ் பூரட்டாதி புனர்பூசம் விசாகம், இதற்குண்டான பொருள்களை தானம் பண்ணலாம். அஞ்சாவது நட்சத்திரத்திற்குண்டான கேட்டை ரேவதி ஆயிலி நட்சத்திரத்துக்குண்டான பொருள்களை தானம் பண்ணலாம். ஏழாவது நட்சத்திரத்திற்குண்டான பரணி பூரா பூரம் பூராட நட்சத்திரத்துக்குண்டான பொருள்களை தானம் பண்ணி வர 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 ஒருத்தர் எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து என்ன சொல்றாருன்னா வாரம் வாரம் வருவார். அவர் ஒரு கிளைண்ட் வந்து என்ன சொன்னா ஒன்றுமே கேட்க மாட்டார். ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் கேட்பார். இருக்கும் எலுமிச்சம்பழம் வந்து எப்பயுமே வந்து தோட்டத்தில் விளையிறதுனால நம்ம வந்து கொடுத்து விடுவாங்க. அப்போ அந்த எலுமிச்சம்பழம் வந்து என்ன சொன்னா நமக்கு அது வந்து வதம். ஏழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பொருட்களை ஒருத்தர் விருப்பப்பட்டு வாங்கிட்டு அதுக்கு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போவான். எதுக்கு கொடுத்துட்டு போறான்னு தெரியாது. ஆனால் அந்த நபர் வந்து அந்த எலும்புச்சம்பழத்தை வாங்கிட்டு போறதுனால ஏதோ ஒரு நன்மை நடக்கிறது என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வச்சிருக்கிறான். நமக்கு என்னடா எலுமிச்சம்பழம் தானே கேட்குறாங்க, அதை ஒன்று கொடுத்து விடு, அவ்வளவுதான். அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய மூணாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நட்சத்திரம், இருபத்தோராவது நட்சத்திரத்துக்கு உண்டான பொருட்களை தானம் பண்ணுவது, ஐந்தாவது நட்சத்திரம், பதினாலாவது நட்சத்திரம், இருபத்தி மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருட்களை தானம் பண்ணுவது, ஏழாவது நட்சத்திரம், பதினாறாவது நட்சத்திரம், இருபத்தஞ்சாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பொருள்களை நீங்கள் தானம் பண்ண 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 என்ன சொன்னான்னா உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் பிரச்சனைகள் குறையுது. சாதாரணமான விஷயம். இது எவ்வளவு ரூபா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரொம்ப வந்து என்ன சொன்னா பெரிய ரூபாய்கள்லாம் கிடையாது. மனிதன் ஏதாவது ஒரு நடைமுறையை வாழ்க்கையில் கடைபிடித்து கொள்ள வேண்டும். அந்த நடைமுறை கடைபிடித்து கொள்ள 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 என்ன நடக்கும் அப்படின்னா அந்த கர்மா குறைஞ்சிட்டு முத நாளையில செய்யும் போது இடர்பாடுகள் இருக்கிற மாதிரி தெரியும். என்னடா இது செஞ்சதுனால நல்லா நல்லா தான் இன்னைக்கு பார்த்து இது செஞ்ச அன்னைக்கு ஓடலை அப்படின்னு நினைப்பேன். இது நம்மளுடைய பரிபந்தம். பிறப்பின் கர்மா என்பது மூணாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம் வதம், இது எல்லாமே நம்மளை இம்சிக்கக்கூடியது தான். அதை நாம் தானம் செய்யும் போது, நீங்கள் தானம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வந்து மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக நிகழும். அதில் மாற்றம்லாம் கிடையாது. அப்ப எல்லா மனிதனுமே சின்ன சின்ன யுக்திகளை வந்து கையாளுவதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வந்து வரும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எல்லாரும் நீங்க பரிச்சித்து பார்க்கணும். இதுலதான் தொழில் விருத்தி நல்லா ஆகும்.
தொழில் விருத்தி சில கடைகளுக்கு போனோம்னா இன்னமும் என்ன சொல்றாங்கன்னா அந்த ஒரு இனிப்பு வைப்பாங்க, இன்னமும் வைக்கிறாங்க. அந்த கடைகள் விருத்தியாக இருக்கின்றன, விருத்தியாக இருக்கின்றன. அவர்களை யாரோ சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா அந்த விருத்தியை வந்து அது கொடுக்கும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. எல்லாரும் பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக தொழில் விருத்தி ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த பதிமூணாவது நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை நாம் சாப்பிட்டு பிறருக்கு நாம் கொடுக்கலாம். அதே சமயத்தில் நாம் சாப்பிடக்கூடாத உணவு மூணாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, அஞ்சாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு, ஏழாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுகளை தயவு செய்து ஒதுக்கி விடுங்கள். அதை பிறருக்கு தானம் பண்ணுங்கள். பிறருக்கு தானம் பண்ணுவதன் மூலமாக நமக்கு நிறைய மாற்றங்களும் தொழிலில் இருக்கின்ற பிரச்சனைகள் இடர்பாடுகள் கண்டிப்பாக தீர்ந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு வெற்றி பெற்ற நபராக மாறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. பரிசித்து பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.